வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சென்னையில் இருக்கக்கூடிய vandalur zoo, அதாவது அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஜூவில் போயிட்டு என்னென்ன உயிரினங்கள்லாம் இருக்குது, வரக்கூடிய சம்மரை என்ஜாய் பண்ண இது உண்மையிலேயே ஒர்த்தான இடமா அப்படின்னு பார்க்கலாம். உள்ளே போயிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. உள்ளுக்குள்ளே போகும்போதே ஒரு கேவ், அதாவது ஒரு குகைக்குள்ளே போகிற எஃபெக்ட் கொடுத்து செட் பண்ணியிருக்காங்க மக்களே. வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே போன வண்ணமே உள்ளே அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு, ஆரோ மார்க் போட்ட ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே சில மேப்ஸும் இருக்குது. இதை நம்ம ஃபாலோ பண்ணி போகலாம் வாங்க. உள்ளே போன வண்ணமே முதல்ல குரங்கு தான் இருக்குது மக்களே. சிம்பன்சி அப்படின்ற ஒரு இனத்தோட குரங்குகள் வந்து முதல்ல என்ட்ரன்ஸ் ஆன வண்ணமே உங்களால் பார்க்க முடியும். குழந்தைங்களெல்லாம் நீங்கள் கூட்டுட்டு போனீங்கன்னா உண்மையிலேயே இதெல்லாம் பார்த்து அவங்க நிறைய என்ஜாய் பண்ணுவாங்க மக்களே. இந்த சம்மருக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா உண்மையிலேயே இது ஒர்த்தான ஒரு இடமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்து நம்ம லெஃப்ட் சைடில் திரும்பி உள்ளுக்குள்ளே ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோன்னா பல வகையான பறவைகள் இருக்குது மக்களே. மயிலில் எக்கச்சக்க வகையான மயில் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டே வாங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், நாங்கள் ஒரு மயிலை பார்த்தோம். இது ஓப்பனில் சுற்றி திரிஞ்சிச்சு. ரொம்ப பக்கத்தில் எங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடச்சிச்சு மக்களே.
மழை பெஞ்சாதான் டான்ஸ் பண்ணும்.
மயிலே நிறைய டைப் இருந்துச்சு மக்களே, அதாவது நிறைய டிஃப்ரெண்ட் கலரில் மயில் இருந்துச்சு. நான் உங்களுக்கு காட்டிகிட்டே வரேன், அப்படியே நீங்களும் பாருங்கள். மயில் மாதிரியே நிறைய பெரிய பெரிய அந்த ரெக்கை தோகைலாம் வச்சுருந்த பறவைகளும் நிறைய இருந்துச்சு. உங்களுக்கு நான் காட்டிகிட்டே வரேன், நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து சம்மரை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடமான்றதை நீங்களே வீடியோ பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க மக்களே.
பர்டிகுலராக சொல்லணுன்னா மானுங்கள்லாம் ரொம்ப பக்கத்துலேயே இருந்துச்சு மக்களே. இந்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மானுங்கள்லாம் இங்கே வரக்கூடிய இவங்கெல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்து நிறைய பழகிட்டாங்க போல். ஸோ மக்களெல்லாம் வரும்போது மான்கள் ஏதாச்சும் சாப்பிட கிடைக்குமான்னு எதிர்பார்த்து மக்கள் கிட்டேயே வந்து வந்து பார்க்குது மக்களே.
எல்லாம் குடுத்து பழகிட்டு இருக்கிறாங்க போல, என்ன தருவாங்களான்னு பாக்குது.
அப்புறம் பல வகையான கிளிகள் இருந்துச்சு மக்களே. இந்த இந்திய நாட்டு கிளிகள் மட்டும் இல்லாமல் வேறு சில நாட்டோட கிளிகளும் இருந்துச்சு. ஒவ்வொரு கிளிக்கும் என்னென்ன பேர் நீங்கள் வச்சுருக்காங்க, நீங்கள் வந்தீங்கன்னா அதை பார்க்கலாம் மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சவர்ண கிளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிளிங்க. என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து காட்டுறேன் மக்களே. நீங்கள் அப்படியே பாருங்கள் மொத்தத்தையும்.
அது தொட்டு என்ன பண்ண போற?
இது இல்லாமல் சில நீர்ப்பறவைகளும் இருந்துச்சு மக்களே. கொக்கு மாதிரி, அன்னப்பறவை மாதிரி, வாத்து மாதிரி, இந்த எல்லா பறவைகளையும் கூட உங்கள்கிட்ட காட்டுற வீடியோ எடுத்து அப்படியே பார்த்துட்டே வாங்க. உங்களோட சம்மர் ஹாலிடேவை இங்கே வந்து என்ஜாய் பண்ண முடியுமான்னு பிளான் பண்ணிங்க மக்களே.
இது கொஞ்சம் ரேரு. ஆ, ஆமாப்பா, வாத்து வண்ணப்பறவை. ம், ஆமாம். ம், போகலாம் போகலாம். ம்.
எது? இதா? கரெக்டா பாரு, நான் பாரு. அங்க பாரு, எவ்வளோ பெருசு இருக்குது பாத்தியா? பீகாக் எங்க? இப்பதானே கை கழுவி வந்த. எவ்வளோ பாரு, எவ்வளோ பெருசு. அங்க பார்த்தோம்ல, அதெல்லாம் புளிமா. இது என்ன மானு கேட்டது?
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ளே வர வர கொஞ்சம் அக்ரெசிவான மிருகங்கள், அதாவது கரடி, புலி, சிறுத்தை, இந்த மாதிரி விலங்குகளையும் உங்களால் பார்க்க முடியும் மக்களே. பாருங்கள், கரடியெல்லாம் எவ்வளோ கிட்ட பார்க்குறோம் பாருங்கள். அப்படியே வீடியோவை பார்த்துட்டே வாங்க.
ஏங்க வா, வண்டியில வந்து எங்க நீ பாட்டு போற?
ஓ my God, நான் ரொம்ப கிட்ட இருந்து பார்க்கும்போது வேறு லெவல் மக்களே. புலியை கிட்ட இருந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குன்றத இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியுதான்னு அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இவ்வளோ கிட்டேருந்து பார்க்கும்போது வேறு லெவலில் ஃபீல் ஆச்சு மக்களே. கண்டினியூஸாக பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக நான் ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். இந்த புலியை பாருங்கள் மக்களே, எவ்வளோ கம்பீரமாக இருக்குன்னு பாருங்களேன்.
கரடி, புலி மட்டும் இல்லாமல் சிறுத்தையும் மக்களே. சிறுத்தை நாங்கள் போகிற நேரத்தில் ஒலாவாமல் மேலே படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு மக்களே. இருந்தாலும் அதையும் வீடியோ எடுத்து உங்களுக்கு முடிஞ்ச வரையும் காட்டுறோம் பாருங்கள் மக்களே. சிறுத்தையிலேயே ரெண்டு டைப் ஆஃப் சிறுத்தை இருந்துச்சு. அதையும் நீங்கள் பாருங்கள் மக்களே. ரெண்டுமே வீடியோ எடுத்து நான் காட்ட ட்ரை பண்ணுறேன். என்னை பொறுத்த வரையும் உடும்பெல்லாம் நான் இப்போ தான் இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறேன் மக்களே. நீங்களும் பாருங்கள். இதை ஒட்டிக்கிச்சுன்னா விடவே விடாதுன்னு சொல்லுவாங்க.
ஏய் ஷபீர் இதரா வா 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 ஐயோ ஐயோ இதா ஆமா
பல வகையான பாம்பு வகைகள் மற்றும் பல வகையான ஊர்வன வகைகளும் இங்கே இருந்துச்சு மக்களே. இது எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டே வாங்க.
இந்த மேல உட்காந்துருக்கு, செவுத்துல உட்காந்துருக்கு. இருக்கா? பா. இல்ல, அந்த மேல இருக்கு. மேல இருக்கா?
முக்கியமாக சொல்லணும்னா இந்த வகையான இந்த காண்டா மிருகங்கள் தான் மக்களே. இவ்வளோ க்ளோஸ்அப்பில் நீங்கள் பார்க்கவே முடியாது காண்டா மிருகங்களை. இந்த வீடியோவில் இது எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரடியாக இதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட யானைக்கு ஈக்குவலான ஒரு மிருகமாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம் மக்களே. இந்த காண்டா மிருகத்தை என்னால் முடிஞ்ச வரையுமே கிளியராக வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள் மக்களே. இது ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு கண்டிப்பாக என்னால் உறுதியாக சொல்ல முடியும் மக்களே.
முக்கியமாக சொல்லணும்னா இந்த வகையான இந்த காண்டா மிருகங்கள் தான் மக்களே. இவ்வளோ க்ளோஸ்அப்பில் நீங்கள் பார்க்கவே முடியாது காண்டா மிருகங்களை. இந்த வீடியோவில் இது எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரடியாக இதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட யானைக்கு ஈக்குவலான ஒரு மிருகமாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம் மக்களே. இந்த காண்டா மிருகத்தை என்னால் முடிஞ்ச வரையுமே கிளியராக வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள் மக்களே. இது ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு கண்டிப்பாக என்னால் உறுதியாக சொல்ல முடியும் மக்களே.
யானையோட பயங்கர அக்ரெசிவாக இருக்கும். யானையோட பயங்கர அக்ரெசிவான அனிமல் இது.
கடைசியாக சொல்லணுன்னா இந்த ஃபிஷ் அக்வாரியம் மக்களே, ஒரு பெரிய மீன் மாதிரி செட்டப் பண்ணி அதுக்குள்ளே போனோம். அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க மாதிரியே நிறைய கலர் ஃபிஷ்ஷஸ் இங்கே இருக்கும். பல வகையான மீன்களை நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டு வரலாம் மக்களே. பர்டிகுலராக ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். மொத்தத்தையுமே நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணிட்டேன்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை மக்களே. நிறைய விஷயங்களை நான் விட்டுட்ருக்கேன். நீங்கள் இதுக்குள்ளே நடந்து போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் தேவைப்படும் மக்களே. இந்த வண்டலூர் ஜூவை நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வெளியில் வர கண்டிப்பாக ஒரு நாள் ஆகும் மக்களே. நான் நிறைய இதில் விட்டுட்டும் இருக்கேன். சில முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு கவர் பண்ணி காட்டியிருக்கேன் மக்களே. நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மக்களே. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் இந்த மாதிரி நிறைய வீடியோ போட அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் மக்களே. வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த ஃபுல் ஃபிஷ் அக்வாரியமும் சுற்றி பார்த்துட்டு ஜூவை விட்டு எப்படி வெளியில் வரலான்னு பார்த்துட்டு வாங்க மக்களே. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ரிப்பாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சம்மரை என்ஜாய் பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் வண்டலூர் ஜூக்கு வரலாம். இது என்னோட ஒரு சஜஷனாக இருக்கும் மக்களே. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இதில் சிங்கத்தை பார்த்துருக்க முடியாது. கண்டிப்பாக சிங்கத்தை நீங்கள் பார்க்கணுன்னா இங்கே ஒரு ஜங்கிள் சஃபாரி அப்படின்னு ஒரு ரைடு இருக்குது. அதுக்கு நீங்கள் டிக்கெட் கொடுத்து புக் பண்ணி அந்த வண்டியில் போனால் மட்டும்தான் பார்க்க முடியும் மக்களே. வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி. தமிழ் கற்போம், தமிழ் நாம் கற்றதை பிறருக்கும் கற்பிப்போம்.
இந்த ஷார்க்கு வளர வளர கலர் மாறிட்டு வரும். வளர வளர கலர். இதான் வாஸ்து மீன்.